விருச்சிக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சிவனின் அருளால் அனைவருக்கும் நன்மையே நடக்கட்டும். நான் இன்னைக்கு இந்த பதிவுகளில் என்ன மாதிரியான தகவலை சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, என்னென்ன விதமான மேன்மையை பார்க்க போகிறீங்க, ஆக மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுதா, ஏற்றத்தை கொடுக்க போகுதா, இல்லை எச்சரிக்கையை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவில் தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் Astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தடைப்பட்ட நல்ல முயற்சிகள் துரிதமாக நடக்கும். ராசியில் உள்ள சூரியன், செவ்வாய், புதனுக்கு குரு பார்வை அமைஞ்சிருக்கு. மேலும் சூரியனை குரு பார்ப்பதால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் துணிந்து இறங்கி செயல்பட்டு அதில் வெற்றி பெறுவீங்க. இதனால் புதுவிதமான தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்ம பலம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக குல தொழிலில் ஏற்றமான பலன்கள் பார்ப்பீங்க. வழக்கத்தை விட உபரிய வருமானங்கள் அதிக அளவில் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீங்க. மேலும் கூட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக வலியுறுத்தப்படுது. அலுவலக பணி அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வேலையை மாற்றலாமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. வீடு கட்டும் பணி துரிதமாக நடக்கும். இன்னும் சிலருக்கு வீடு, மனை அல்லது புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் அமைஞ்சிருக்கு. குடும்ப சுப விஷயங்களுக்கு எதிர்பார்த்த தொகைகள் ஓரிரு நாட்களில் கிடைக்கும். பெண்களுக்கு கணவரிடம் இருந்து எதிர்பாராத வெளிநாட்டு பரிசுகளை அன்போடு உங்களுக்கு பரிசளிப்பாங்க. அழகு, ஆடம்பர துணி, நகைகள் கிடைக்கும். குல இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகவும் இந்த காலகட்டத்தில் பக்க துணையாக இருக்கும் அப்படின்னு பரிகாரங்களாக சொல்லப்படுது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசியை உச்சம் பெற்ற குரு பார்க்குறாரு. மேலும் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதுக்கேற்ப தொட்டதெல்லாம் தூங்கக்கூடிய காலகட்டமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொழிலில் முன்னேற்ற பாதையை நெருங்கி செல்வீங்க. வெற்றி கனியை எட்டி பிடிப்பீங்க. முக்கிய புள்ளிகள் வீடு தேடி வந்து உங்களை வாழ்த்துவாங்க. இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகளும் பதவிகளும் நிச்சயமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடும் தசாபுத்திக்கேற்ப தெய்வ வழிபாடும் நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகளில் அனுகூலத்தை கிடைக்க உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்க.
மேலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவரது முழுமையான பார்வை உங்கள் ராசியில் பதிவது யோகமான காலமாக அமைஞ்சிருக்கு. இதனால் தொட்ட காரியங்கள் வெற்றி பெறவும், தொழில முன்னேற்றம் அடையவும், வெற்றி செய்திகள் வீடு தேடி வரவும் நல்ல நல்ல விஷயங்களை குரு பகவான் உங்களுக்கு வழிவகுத்து கொடுப்பாரு. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு தன பஞ்சாதிபதியாக சொல்லப்படுது. அவர் கார்த்திகை 2ஆம் தேதியே முதல் வக்ரம் பெற்றிருக்கிறாரு. வக்ரம் பெற்றாலுமே உச்சம் பெற்ற குரு அப்படிங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஒரு சில நல்ல காரியங்கள் தடைப்பட்டாலுமே கடைசி நேரத்தில் கை கூட வச்சிருவாரு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் இந்த நேரம் சுக்கிரமங்கல யோகத்தை செயல்படுத்தக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. இதன் விளைவாக உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளின் வழியே சுப காரியங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றி எடுத்துக்கூடிய முயற்சியில் நல்ல பலன்கள் கிடைக்கும். போட்டி கடை வைத்தவங்க விலகுவாங்க. புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். மேலும் கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான புதன் இந்த நேரத்தில் வரும்போது பணம் பல வழிகளில் உங்களுடைய கையில் வந்து நிரம்பும். மனதில் நினைத்ததை மறுகணமே செஞ்சிருவீங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய காலகட்டமாக சொல்லப்படுதுங்க. அதாவது உங்கள் ராசிக்கு சுகாதிபதியான சனி சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் நிலையில் யோக காரகன் ராகுவும் சஞ்சரிப்பதால் என்னென்ன வேலையெல்லாம் எடுத்திருக்கீங்களோ அதிலெல்லாம் வெற்றி கிடைக்கும். கும்ப சனி உங்கள் குறைகளை தீர்ப்பார், வருமானத்தை அதிகரிக்க செய்வார், தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய நிறைய விதமான முயற்சிகளை ஈடுபட வைத்து வெற்றியும் வைக்க வைப்பார். வீடு, வாகனம் போன்ற கனவுகள் எல்லாம் நனவாக போகுது. இந்த நேரத்தில் உங்களுடைய ஜீவனாதிபதி சூரியனும் ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வாடகை இடத்துல தொழில் செய்து வந்தவர்கள் சொந்த இடத்திற்கு தொழிலை மாற்றுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். பணியாட்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். சப்தாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நவம்பர் 27 வரைக்குமே உங்கள் விருப்பங்களை பூர்த்தி கண்டிப்பாக செய்வார். கஷ்டம் நஷ்டம் என்ற நிலைகள் எல்லாமே உங்களை விட்டு போக போகுது. கையில் பண புழக்கத்தை உண்டாக்குவார். குடும்பத்தில் நிம்மதியான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பார். மேலும் நவம்பர் 27 முதல் எதிர்பார்த்த பணம் வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். மாணவர்களுக்கு டிசம்பர் 6 வரைக்குமே படிப்பில் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு இந்த கணிப்புகள்லாம் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மேலும் இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 27, 30 மற்றும் டிசம்பர் 3, 9, 12. செய்ய வேண்டிய பரிகாரம் வீரபத்ரரை வழிபட வாழ்க்கையில் நன்மை கிடைக்கும். மேலும் அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வந்து டிசம்பர் 6, 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வந்து நவம்பர் 26, 27 மற்றும் டிசம்பர் 8, 9. செய்ய வேண்டிய பரிகாரம் கிருஷ்ணரை வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், நன்மை அதிகரிக்கும். மேலும் இந்த அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி நவம்பர் 17 முதல் வக்ர நிவர்த்தி அடைந்து சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் இதுவரை ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும், பொருளாதார நிலை மாறும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்கன்னா அதில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான். இன்னும் சிலருக்கு புதிய வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொன் பொருள் சேரும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். நஷ்டத்தில் இயங்கி வந்த உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்ப்பீங்க. உங்கள் ராசிநாதன் டிசம்பர் 6 வரைக்கும் ராசிக்குள்ளேயே ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழிலில் தோன்றிய எதிர்ப்புகள் விலகும். உடலில் ஏற்பட்ட நோய் நீங்கும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் டிசம்பர் 6 வரைக்கும் உங்கள் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய முயற்சிகளில் கவனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்குதல் விவகாரத்தில் எச்சரிக்கை ரொம்ப தேவை. வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள், கடன் பத்திரங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக படித்து அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயம், மருத்துவம், ரியல் எஸ்டேட், கெமிக்கல், சமையல் எண்ணெய், ஹோட்டல் தொழிலில் சிறப்பு நீங்கள் பார்ப்பீங்க. மாணவர்களுக்கு மாத பிற்பகுதிக்கு மேலே படிப்பில் அக்கறை ஏற்படும். மேலும் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7, 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 27 மற்றும் டிசம்பர் 5, 9, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் நரசிம்மர வழிபட நினைத்த வேலைகள் நடக்கும். மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிதானமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான புதன் டிசம்பர் 6 வரைக்குமே விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வகையில் செலவுகள் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு புதிய இடம், வீடு வாங்குவீங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவங்க அதிகபட்சமாக முதலீடு செய்வது அதற்கேற்றாற் போல லாபம் இல்லையே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. ஃபைனான்ஸ் தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வசூலில் தடைகள் வரும். சிலருக்கு கடனுக்கு ஆடம்பர பொருள் வாங்கி தவணை கட்ட முடியாமல் திணறுவீங்க. மேலும் ராசிநாதன் டிசம்பர் 6 வரைக்குமே ஆட்சியாக சஞ்சரிப்பதால் உங்கள் ஜீவனாதிபதி சூரியனும் மாதம் முழுவதுமே ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதாலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் அக்கறை ஏற்படும். அரசு வழி முயற்சிகளில் சாதகமான பலனை பெறுவீங்க. ஆக மொத்தம் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், முதலீடு சார்ந்த விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம விருச்சிக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.